அப்போ பிறவி என்பது துன்பத்துக்குரியதுதான் இருக்குது. ஆகையினால பிறவிக்கடலை விட்டு நீங்க வேண்டும் என்ற ஒரு நோக்கமும் அந்த நோக்கத்தை ஈடேற்றிக் கொள்ளக்கூடிய கருவிகளும் அமைந்ததுதான் அந்த ஆர்கிடெக்சரல் பியூட்டி ஆஃப் ஆல்மைட்டி. அதற்கு ஏற்றவாறு வடிவமைத்து கொடுத்திருக்கிறார். எதையோ எங்கேயோ பார்த்தோம் 10 வருஷத்துக்கு முன்னாடி. என்ன பார்த்தோம்? இந்த ஒரு அழகான ஒரு மயிலை பார்த்தோம். அது எங்க இந்த இடத்துல இருந்தது, இந்த சூழ்நிலையில. அந்த மாதிரி 10 வருடத்துக்கு முன்னதாக நடந்த நிகழ்ச்சியை அன்று நம்முடைய ஜீவகாந்த சக்தியில அழுத்தம் பெற்று மீண்டும் அதுவே மனச்சுழல் வரும்போது நான் என்ன பார்த்தேன்னு நினைக்கிற போது you are getting attunement with the same frequency. அதில் வர்றபோது மயில் வருது, மயிலா வருது. நீங்களே அதை பார்த்த போது வடிவம் எடுத்து அந்த அலையில மன அலையில சுருங்கி அங்க இறுகி இருப்பாகி இருக்குது. இப்ப மீண்டும் அதே போல இதெல்லாம் யார் அளித்த வரம், யார் அளித்த சக்தி? இறையாற்றல் தான். அதை உணர்ந்து அந்த அந்த பேராற்றலோடு நானும் இணைந்து கொள்ள வேணும் என்ற போது பிணைக்கில்லாத வாழ்வை நடத்துறதுக்கு மனிதனுக்கு என்ன என்ன தேவையோ அவ்வளவும் இருப்பாக இருக்கிறது. Potential is the same for all. எல்லாருக்கும், அதாவது ஏழை என்றோ பணக்காரன் என்றோ அல்லது அறியாதவன் என்றோ படிக்காதவன் என்றோ படித்தவன் என்றோ இல்லை, எல்லாருக்கும் அந்த இறைநிலையை உணர்ந்து அவனோட அதோட கலந்து விடக்கூடிய ஆற்றல் இருக்கிறது. அது தெரிந்து கொள்ளாத வரையில இறைநிலை எப்பேற்பட்டது, எல்லாம் வல்லது, எங்கும் உள்ளது. அத்தகைய ஒரு பேராற்றல் ஒவ்வொரு உள்ளத்தையும் துணிக்கிற போது நான் உயர்ந்தவன், அது ஒன்றும் தப்பு இல்லையே. அகம்பாவம்னு சொல்லுவாங்க. பாவம்னா பாவிக்கிறது, அதான் நானா பெரியவன். ஏன் அந்த மாதிரி என்றான்? அவரும் பெரியவர் தான் என்று எண்ணக்கூடிய மனவிரிவு ஏற்படுற வரையில தன்னையே உயர்த்தி கொள்றான்.
நான் பெரியவன், நான் உயர்ந்தவன், என்ன கையில வச்சிருக்கானோ அதை என்ன மனசுல அவனுக்கு தெரியுதோ அது வரைக்கும் வச்சுக்கிட்டு நான் உயர்ந்தவன். ஆனா இன்னும் அதே சிறப்புல மற்றவர்கள் பலர் உயர்ந்திருக்காங்க. அதை தெரிந்து கொண்டா இந்த அகம்பாவம் என்பது இல்லை. அதனால இந்த அகம்பாவத்தை ஒட்டி வர்றபோது தன்முனைப்பு என்று சொல்றது அதுதான். தானே முனைந்து நிற்பது மற்றவர்களை விட ஒரு எண்ணத்தினால. அந்த தன்முனைப்பு எழுந்திருக்கிற போது ரெண்டு எண்ணக்கோடிகளாக பிரியும். என்ன? தான் தனது. ஆற்றல்ல நான் உயர்ந்தவன் என்று எண்ணும்போது தான் எனக்கு எல்லாரும் அடங்கி இருக்கணும். தனது பொருள்கள்ல எனக்கு எல்லா பொருட்களையும் எனக்கு உடமையாக இருக்கணும், என் ஆதிக்கத்துங்கிற வரணும் என்ற போது தனது. தான் என்பதும் தனது என்பதும் இரண்டு எண்ணக்கோடுகள் உண்டாகுது அந்த தன்முனைப்பு என்ற ஒன்றிலிருந்து. இந்த இரண்டு எண்ணக்கோடுகளையும் ஒரு பெக்கூலியர் கப்பலா வச்சுக்கலாம். அதாவது கணவன் மனைவி ஆகிறது. அந்த இரண்டு சேர்ந்து உற்பத்தி ஆகக்கூடிய பிள்ளைகள் 6 துஷ்ட பிள்ளைகள். பேராசை, சினம், கடும்பற்று, முறையற்ற பால் கவர்ச்சி, உயர்த்தாழ் மனப்பான்மை, பஞ்சம். இந்த 6 குணங்களும் இந்த தான் தனது என்று சொல்லக்கூடிய தன்முனைப்பில இருந்து பிறக்கிறதான். இந்த 6 குணங்கள் வழியே செய்யக்கூடிய செயல்கள் என்னன்னு பாருங்க. 5 பெரும் பழி, அத பஞ்ச மகா பாவம்னு சொல்லுவாங்க. கொலை, களவு, திருடு, இன்னும் விபச்சாரம். இந்த 6 குணங்கள்ல இருந்து பிறப்பது ஐவகை பழிச்செயல்கள். பழிச்செயல்கள் சொன்னா தனக்கும் பிறர்க்கும் தற்காலத்துக்கும் பிற்காலத்துக்கும் என்றுமே தொடர்ந்து துன்பங்களையே விளைவித்துக் கொள்ளக்கூடிய செயல் பழிச்செயல். இதை சான்ஸ்கிரிட்ல பாபம்னு சொல்றாங்க, தமிழ்ல பழிச்செயல்னு சொல்றோம். இந்த பழிச்செயல்கள் ஏதேனும் ஒன்று மனிதனுக்கு நன்மை கொடுக்கக்கூடியது உள்ளதா? இல்லை, எப்பொழுதும் துன்பம் தான் கொடுக்கும். ஆகையினால இறைநிலையை உணர்ற வரையில இதெல்லாம் தொடர்ந்து வருது. இறைநிலை உணர்ந்து விட்டால் இன்னொருவருக்கு துன்பம் செய்யணும்ன்ற எண்ணம் வராது. 6 குணம் இல்லை, தன்முனைப்பு இல்லை, இறைவனே தான் நானாக இருக்கு.
அவனிலே நாம் அடக்கம் என்று அந்த உயர்ந்த பேராற்றலை நினைந்து அதிலே இருந்து வந்த சிறு பிரிவாக தன்னையும் உணர்ந்து கொண்டால் இறைவனுடைய சிறு பகுதி தான் நான், இறைவனே நானாக இருக்கிறான். நாலு வார்த்தைகள் சொல்லுவாங்க பாருங்க. தத்துவமசி, தத்துன்னா அது, துவம் நீ அதுவாக இருக்கிறாய், தத்துவமசி. அகம் பிரம்மாஸ்மி, உள்ளம் இருக்கிறதே அது ஆன்மா, அதுவும் இறைவனே தான். அகம் பிரம்மாஸ்மி. அயமாத்மம் பிரம்மம். ஆன்மா என்பது இந்த உடல்ல எல்லாவற்றையும் அனுபவங்களெல்லாம் சுருக்கி வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய கருமையமாக இருப்பதுதான் ஆன்மா. ஆனா மரணம் வர்ற காலத்துல அது வெளியேறி இருக்கக்கூடிய எல்லா பதிவுகளையும் வைத்துக்கொண்டு மேக்னட்டிக் டொமைன் அந்த முடி மாதிரியா வெளியேறி இன்னும் அதை செயல்படுத்தக்கூடிய வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய உயிர்கள்ல, அதாவது மக்களிடத்துல இணைந்து கொள்ளும். அதான் அட்டாச்சு சோலுன்னு சொல்லுவாங்க. அப்படி இல்லை, உயிர் வாழ்ந்து கொண்டே இருக்கிற போது குழந்தைகள் எத்தனை தோன்றினாலும் சரி, ஜெராக்ஸ் காப்பி மாதிரி இங்க இருக்கக்கூடிய எல்லா கருமையத்துல உள்ள எல்லாவற்றையும் தொடர்ந்து வந்துகிட்டே தான் இருக்கும். இதைத்தான் கருமையம் என்றும் ஆன்மா என்றும் சொல்வார்கள். அதனால அயமாத்மம் பிரம்மம், இப்ப இருக்கக்கூடிய ஆன்மாவும் பிரம்மமே தான், இறைவனே தான் என்று சொல்வார். அப்படியானா நான் அவ்வப்போது எதேதோ என்ற, இன்னைக்கு என்றது நாளைக்கு இல்லை, நேற்று என்றது இன்னைக்கு இல்லை, இப்படியாக மனம் பேதலிச்சிட்டு இருக்கு. அது கூட பிரம்மமே தான். அது எந்தெந்த பொருளோட சேர்ந்தோ அதுக்கு தகுந்தவாறு அவ்வப்போது எண்ணங்கள். பிரஜானம் பிரம்மம், தத்துவமசி, அகம் பிரம்மாஸ்மி, அயமாத்மம் பிரம்மம், பிரஜானம் பிரம்மம் என்று நான்கு வார்த்தைகள்ல இறைவனேதான் மனிதனாக இருக்கிறான், மனிதனுக்குள்ளாக ஆன்மாவாக இருக்கிறான். அதனால்தான் அந்த வெள்ளம் என்ற வார்த்தைக்கு பாரதியார் கொடுத்த போது விளக்கம் இப்படி சொல்றார். உள்ளும் புறமுமாய் உள்ளதெல்லாம் தானாகும் வெள்ளம் ஒன்று உண்டு, அதனை தெய்வம் என்றார் வேதியரே. உள்ளும் புறமுமாய், உள்ளும்னா அகம் ஆன்மா, புறம் என்றால் உடல், உடலாகவும் உள்ளமாக இருப்பது அதுவேதான். உள்ளும் புறமுமாய் உள்ளதெல்லாம் தானாகும் வெள்ளம் ஒன்று உண்டு, அதனை தெய்வம் என்றார் வேதியரே.
அன்பர்களே, இந்த விளக்கத்தை கொண்டுதான் ஏன் மனிதனுக்கு சினம் வருகிறது என்பது தெரியும். இறைவனாகவே நேரடியா இல்லைங்க, எத்தனையோ ஜீவன்களாக தொடர்ந்து வந்த பிறவியில ஒன்றை ஒன்று பிடித்து கொன்று உண்டு வாழ்வதேதான் மற்ற எல்லா உயிர்களுடைய இயல்பாக இருப்பதனால ஒன்றை ஒன்று பிடிக்கும் போது தன்னை பாதுகாத்துக் கொள்ளணும் என்றது ஒரு பொறுப்பு. இது எப்படியும் எனக்கு அடங்கிதான் ஆகணும் என்றது இன்னொரு உயிரினுடைய தன்மை. ரெண்டு சேர்ந்து அங்கே பிறக்கிறதா சினம். உடல்ல உள்ள எல்லா சக்தியும் சேர்த்து கொண்டு அதை அடக்க வேணும், அதை ஒழிக்க வேணும், கொல்ல வேண்டும். உடல்ல உள்ள எல்லா சக்தியெல்லாம் சேர்ந்து கொண்டு இதுல இருந்து என்ன நான் விடுதலை பெற வேண்டும். இந்த போராட்டம் இருக்கிறது பாருங்க, அங்க எழுந்ததுதான் சினம். சினத்தினுடைய சரித்திரத்தை நீங்க எடுத்தால் பரிணாம கதையே சினத்துல தான் இருக்கிறது. அத்தகைய சினம் இல்லாத ஆளு இருக்க முடியாது. ஆனால் அந்த சினத்தை உணர்ந்து ஒழிக்கலைன்னு சொன்னா மற்ற எந்த வினைகளிலிருந்தும் மனிதன் விடுபடவும் முடியாது. ஆகையினால சினம் ஒழித்துத்தான் ஆகணும். ஒழிக்க முடியாது என்று சொன்னாலும் அது இயல்பாக உயிரில் இருந்தாலும் சினம் தவிர்க்க வேண்டும். நாம தவிர்க்கலாம். அந்த தவிர்க்க வேண்டியதுக்கு சினத்தினுடைய கேடுகளை ஓரளவுல நாம் உணர வேண்டியது அவசியம். சினம் ஏற்படுற போது என்ன ஆகுது பாருங்க. வள்ளுவர் சொன்ன மாதிரி சினமெனும் சேர்ந்தாரை கொல்லி, யாரை சேருகிறதோ அவர்களை அழித்துவிடும். இனமெனும் ஏமப்புனையை சுடும். இந்த ரெண்டு வார்த்தையை வச்சுக்கொள்வோம். சேர்ந்தாரை கொல்லின்னா எப்படி மனிதனை அழிக்குது? எந்த உணர்ச்சி வயப்பட்ட செயலாக இருந்தாலும் அதுக்கு தகுந்தவாறு நம்முடைய மன அலை சுழல் விரைவு அதிகரிக்கும். உணர்ச்சி வயப்பட்ட செயல்கள் எமோஷனல் மூடுன்னு சொல்லுவோம் ஆங்கிலத்தில். எமோஷனல் மூடு எதுவாக இருந்தாலும் அந்த அளவுக்கு நம்முடைய மன அலை சுழல் விரைவு கொள்ளும். அதை தான் ஃப்ரீக்குவன்சின்னு சொல்லுவாங்க. எந்த அலையா இருந்தாலும் பிரபஞ்சத்துல அது நேரா போகவே முடியாது. ஏன்னா அந்த அலை போற இடமெல்லாம் இறைநிலை இருப்பதனால, தன்னிருக்க சூழ்ந்தழுத்தும் பேராற்றல் இறைநிலையா இருப்பதனால தடுக்கிறது. அந்த தடுப்பதில் இருந்து இது வேகமாக போன வளையுது. அந்த வளைவு வேகம் எங்க போய் முடியுதுன்னா மறுபடியும் அதே இடத்தான் வந்து முடியும், அதே சைக்கிள்.
இத வாழவாயான், இறைவன் வாழவாயான் என்று ஒரு பேர் உண்டு. வால் எங்க இருக்கிறதோ அங்க போய் தலை நிற்கணும், தலை எங்க இருக்குதோ அங்கதான் வால் நிற்கணும்ட்டு அந்த ஒரு ரவுண்டை வச்சு அப்படி வாழவாயான் என்ற பேர் ஒன்று இருக்கு. அதே போல எந்த அலையாயிருந்தாலும் தோன்றி அது திரும்பி அப்படியே வளைந்து அதனுடைய வேகத்துக்கு தகுந்தவாறு மறுபடியும் தோன்றிய இடத்துல வரும்போது ஒரு ரவுண்டு. அதே போல இன்னும் கொஞ்சம் குறைஞ்சதுன்னா இன்னொரு ரவுண்டு, இன்னொரு ரவுண்டு, இப்படி ஒரு செகண்டுக்கு எத்தனை ரவுண்டு போகுதோ அதுதான் ஃப்ரீக்குவன்சி என்று சொல்றோம். மென்டல் ஃப்ரீக்குவன்சி அல்லது வேற எந்த அலையா இருந்தாலும் அதுக்கு ஃப்ரீக்குவன்சி என்று சொன்னா ஒரு செகண்டுக்கு எத்தனை சுழல் வருகிறது. அப்படி நம்ம உணர்ச்சி வயப்பட்ட நிலையில மனிதன் வாழும்போது மனிதன் இருக்கக்கூடிய அலைக்கு டேட்டா வேவ் அது 14ல இருந்து 40 வரைக்கும் ஓடும். 14ல இருந்து 40 வரையில ஓடுற போது நான் அதிகமாக போக போக அதுக்கு தகுந்தவாறு நம்முடைய ஜீவகாந்த சக்தி அலை வடிவத்தில் இருந்து அழிந்து போய்கொண்டே இருக்குது நிலையோட, இறை நிலையோட. அதனால குறைந்து கொண்டே வரும். ஜீவகாந்த சக்தி அழியும். எவ்வளவுக்கு எவ்வளவு நேரம் நாம் அதிகமான சினத்திலேயோ அல்லது உணர்ச்சி வயத்திலேயோ இருக்கிறோமோ அவ்வளவும் ஜீவகாந்த சக்தி அழிந்த நிலைகள்ல இருந்து நாம் நம்மை விடுபட்டு கொள்ள வேண்டும். சினம் வந்தா 30 போகும், 35 போகும், 40 போனா செகண்ட் சுழல் ஆல் க்ளோஸ், அதுக்கு மேல நிற்க முடியாது. அதனால அவ்வளவு வேகமாக ஓடி அழிய வேண்டியது அழிந்து கொண்டிருக்கிறது ஒரு சினம் வர்ற போது. அப்ப என்ன நடக்கிறது என்று பார்க்கலாம். நம்ம உடல்ல உள்ள ஒரு ஜீவகாந்த சக்தி சினத்தினால அழிவு பெறும்போது அது திணிவு குறையுது. திணிவு குறைஞ்சதுன்னா அதாவது உடல் இயக்கத்துக்கும் மன இயக்கத்துக்கும் வேண்டிய மூல ஆற்றல் அது ஜீவகாந்த சக்தி தானே. அதனால ரெண்டுமே பாதிக்கப்படுது. அதனால இயற்கை என்ன வச்சிருக்குது, அப்படி திணிவு குறையிற போது தானாகவே எல்லாம் ஆட்டோமேட்டிக் அட்ஜஸ்ட்மெண்ட். அதனால உடனடியாக நம்ம உடல்ல அதே சக்தியை தோற்றிக்கொள்ளக்கூடிய சக்தி மனிதனாண்ட இருக்கிறதுன்னு சொன்னா எப்படி தோற்றிக்கொள்ள முடியும், உற்பத்தி செய்ய முடியும்? உயிர் சக்தியானது அதனுடைய சுழல் விரைவுக்கு தகுந்தவாறு தான் அலைகள் அதிகமாகும், அதுதான் ஜீவகாந்த சக்தியா வர்றது. அப்ப இப்ப இருக்கக்கூடிய ஒரு சுழல் விரைவை விட அது கொஞ்சம் கூடுதலாக இருந்தால்தான் அது சக்தியை அதிகரிக்கும். அதனால இப்ப நம்முடைய உயிர் சூக்கம சக்தி ஆஸ்ட்ரல் பாடியில உள்ள விண் துகள்கள் அத்தனையும் விரைவு அதிகமானது சினம் கொண்டு அழிந்தால் அதை சமப்படுத்துறதுக்காக நம்முடைய ஜீவகாந்த சக்தியில, அதாவது உயிர் சக்தியில விரைவு ஏற்பட்டு சுழல் விரைவு ஏற்பட்டு அதனால்தான் குறையும். அப்போ இந்த சுழல் விரைவுல என்ன நடக்குதுன்னு சொன்னா, ஒவ்வொரு பரமாணுவும் ஒவ்வொரு மற்றதை இன்னொரு அளவுல தள்ளி நிறுத்தக்கூடிய விலக்கு ஆற்றலாகவும் இருக்கிறது அந்த சுழல் விரைவு. அப்போ ஒரு அளவுல அந்த மாதிரி தள்ளி நிறுத்தி தான் இப்ப ஓடிட்டு இருக்குது நம்ம உடல்ல. ஆனா அதிக விரைவு ஏற்பட்டா என்ன ஆகும்? தள்ளி நிறுத்தக்கூடிய வேகம் வந்து இந்த உடல் வரையில் இருக்கக்கூடிய அந்த சூக்கும சரீரம் விரிவடைகிறது, எக்ஸ்பான்ஷன். சூக்கும சரீரம் எக்ஸ்பான்ஷன் என்று சொன்னா, விரிவடைகிறது என்று சொன்னா உடலை தாண்டியும் விரிகிறது. உடலுக்குள்ளோ இருக்கக்கூடிய இந்த சூக்கும சரீரம் உடலை தாண்டியும் விரிகிறது. உடலை தாண்டி விரிந்தால் திரும்பி உடலுக்கு போக டியூப் கிடையாது. வெளியேறினா வெளியேறினத்தான். அதை சித்தர்கள் எல்லாம் எப்படி சொல்றாங்க பாருங்க. கறந்த பால் முளை புகா, கடைந்த வெண்ணெய் மோர் புகா, உடைந்த சங்கினோசையும் உயிர்களும் உடப்புகா. அந்த மாதிரி வெளியேறுமே தவிர உள்ள போகாது. அப்போ சினத்தினாலே ஏற்பட்ட வேகம் ஒரு அளவுல உயிர் சக்தியை ஒரு அளவுல உடலை விட்டு வெளியேற்றி விடுகிறது. அந்த வெளியேற்றி விடுவதனால திரும்பி வராதனால எவ்வளவு நேரம் ஒருத்தர் சினத்தோட இருக்கிறானோ அந்த அளவுக்கு அவன் இழப்புல இருக்கிறான், உயிர் சக்தி இழப்பு. அதனால்தான் சினம் எழுந்து குறைந்துட்ட பிறகு அவங்களுக்கு இருக்கக்கூடிய பலகீனம் அவங்களுக்கு தான் தெரியும். சக்தியே குறைஞ்சு போடும். எவ்வளவு சினம் ஏற்பட்டதோ, எவ்வளவு நேரம் இருக்குதோ அதுக்கு தகுந்தவாறு முதல்ல ஆற்றல் குறைந்து விடுகிறது. இந்த நேரத்துல என்னென்ன நடக்குதுன்னு பாருங்க. இந்த விரிவாற்றல் எக்ஸ்பான்ஷனால எல்லா பக்கமும் எக்ஸ்பேண்ட் ஆகும். அதுல முக்கியமா உயிராற்றல் லேசான பொருள், அது பூமியினுடைய ஆகர்ஷண சக்தி எதிர்ப்பாக இருக்கிற போது மேல்புறம் தான் ஓடும் அதிகமா. மேல்புறமாக ஓடுற போது மேல்புறம் என்ன இருக்குது? மூளை. மூளையில தாக்குறது.
இந்த உயிர் சக்தியானது விரிவாற்றல் மூளையை தாக்குகிறது. அதனால மூளை அமைதியான ஒரு உயர்ந்த பொக்கிஷம் இந்த உலகத்திலேயே. அத்தகைய பொக்கிஷம் உடனடியாக அதனுடைய செயலாற்றல் எல்லாம் குழப்பமடைந்து என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாது என்று நினைக்க கூட முடியறதில்லை அந்த சினம் வந்தவனால. அதனால வன்முறையான செயல்கள் எல்லாம் உண்டாகுது. முதல்ல உயிர் சக்தி இழப்பு, ரெண்டாவது மூளையில மன சக்திய மனநிலைய மாற்றி அமைக்கிறது, மூன்றாவது என்ன, உள்ளும் புறமுமே விரியுது இல்லையா, இரத்த குழல்கள் எல்லாம் கூட அந்த விரிவு ஏற்படுது. அதனால பிளட் பிரஷர், இரத்த அழுத்தம் என்பது உண்டாகும். எவ்வளவு நேரம் ஒருவருக்கு சினம் இருக்கிறதோ அந்த நேரத்துக்கு தகுந்தவாறு பிளட் பிரஷர் ஏறிடும். மூன்றாவது, அந்த பிளட் பிரஷரினுடைய இயக்கம் என்ன, நரம்புகள் எல்லா நரம்புகளையும் பாதித்து இருதயத்தையும் பாதிக்கும். இருதய துடிப்பு ஏற்படும். நரம்புகள்லாம் துடிப்பு ஏற்பட்டு இருதய துடிப்பு. இந்த நிலையில இருந்து உடல்ல எந்த நோய் வரும் எந்த நோய் வராது என்று பாருங்க. எல்லா உறுப்புகள்லையும் இது தாக்கும். அந்த மாதிரி பல தடவை ஒரு மனிதனுக்கு ஏற்படுமையானால் அதை சமப்படுத்திக் கொள்ள முடியாது இயற்கையால. அதனால நாலாவட்டத்துல அத்தகையவர்கள் அழிய வேண்டியதுதான். அதனாலதான் சினமெனும் சேர்ந்தாரை கொல்லி என்ற வார்த்தை வந்தது. சினமெனும் சேர்ந்தாரை கொல்லி, அது ஒன்னாச்சு. இன்னும் ஒரு விளைவு இருக்கு பாருங்க. என்ன? இனமெனும் ஏமப்புடைய சுடும். யாருக்கோ சினம் வருது, யாருக்கோன்னு வேண்டாம், என்னையே வைத்துக் கொள்ளுங்க, உங்களையே வைத்துக் கொள்ளுங்க. யார் மேல எனக்கு சினம் உண்டாகுது அடிக்கடி? இன்னும் கொஞ்ச நேரம் அமைதியா விருப்ப வெறுப்பு இல்லாத பார்க்கணும். பார்த்தா என்ன உண்மை விளங்குது? எனக்காகவே இரவும் பகலும் அன்போடு ஒன்றுபட்டு கொண்டு உள்ளத்தால என் நன்மைக்காகவே உழைத்து கொண்டும் கவனம் வச்சு கொண்டு இருக்காங்களே, அன்பு வச்சு கொண்டோம், அவர்கள் பேர்ல தான் அடிக்கடி நான் சினம் கொள்ளுவது என்னுடைய இயல்பு.
யார் ஒருவர் எனக்காக வாழறாங்களோ, அவருடைய உயிராற்றலை எல்லாம் எனக்காகவே செலவிடுகிறார்களோ, அக்கறையும் அன்பும் கொண்டு தொண்டு செய்கிறார்களோ, அவர்கள் பேர்ல தான். அவர்கள் பெரிய குருவா இருக்கட்டும், சாதாரண வேலைக்காரனா இருக்கட்டும், ரெண்டு பேரும் ஒண்ணுதான். அப்போ இது எப்பேற்பட்ட உறவு? பொன்னை போலன்னு காமிச்சார். பொன் எந்த எல்லா உலோகங்களும் அது நாலாவட்டத்துல இந்த காற்றுல தண்ணியில இயக்கத்துல துருப்பிடிக்கக்கூடியது. பொன் துருப்பிடிக்காத ஒரு நல்ல உலோகம். அதனால பொன்னை வந்து உதாரணங்க துருப்பிடிக்காதன்னா தூய்மையான பொன் போன்ற தூய்மையான நட்பு அதை கெடுக்கும். முதல்ல தன்னை கெடுத்துக் கொள்றான், அடுத்தபடியாக பிறருடைய நட்பையும் அழித்துக் கொள்றான் என்று சொன்னா, இப்போ இந்த இரண்டையும் தெரிந்து கொண்ட பிறகு வெறும் கற்பனையான அல்ல, சயின்டிபிக் இன்ஃபர்மேஷன், உண்மையான நீங்களே உணர்ந்து அனுபவத்தினால தெரிந்து கொள்ளக்கூடியது, எம்பைரிக்கல். அப்படி தெரிந்து கொண்ட பிறகு இப்ப என்ன செய்யணும்? எனக்கு இத்தகைய சிரம் வேண்டுமா? எப்படி வந்ததெல்லாம் தெரிந்து கொண்டோம். இப்ப இருக்கிறதே தெரிஞ்சு கொள்ளணும். அதனுடைய விளைவும் உணர்ந்தாச்சு. எனக்கு சினம் வேண்டுமா என்று கேள்வி கேட்டால் என்ன பதில் வரும்? வேண்டாம், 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 வேண்டாம். அதை ஒன்றை வைத்துக்கொண்டு அதுபடியே ஒரு திட்டமிடணும். இனிமேல் நான் யாரிடமும் சினம் கொள்ள மாட்டேன் என்று திட்டமிட்டு, எந்த காரணத்தினாலே அவர்களை சினம் கொள்றேன், அந்த சூழ்நிலையும் செயல்களையும் நினைச்சு பார்க்கணும். அப்போ அந்த நேரத்துல நான் செய்ய வேண்டியது அவசியம் தானா என்ற போது அதை மாற்றி அமைப்பதற்கு இந்த சூழ்நிலையில என்னென்ன என்னுடைய உறவினராண்ட நான் சினம் கொள்ள மாட்டேன். நானே என்னுடைய மனிதன் அவனே தப்பு செய்து கொண்டான்னு வச்சுங்க, அவனே திருத்த முடியாத அவஸ்தைப்படுறான். அந்த இயலாமையில டிப்ரெஷன் வரும். டிப்ரெஷன்னா அது இழப்பு, சக்தி இழப்பு, வேற ஒன்றும் செய்ய முடியாத ஒரு சோர்வு.
அது அதாவது அதே சினம் யார் பேர்லயோ வர்றது, இவன் பேர்லயே தூக்கி போட்டுக்கிறான். ஏன்னா அங்கதான் இருக்குது, இவன் தான் தப்பு செய்தான். அந்த தவறு இவன் பேர்லயே வர்ற போது அந்த சினம் தன் பேர்லயே வர்ற போது தான் இங்கே டிப்ரெஷன். டிப்ரெஷன் வந்தா எத்தனை விதமான தொந்தரவு, கோபம், அது இது இன்னும் என்னென்ன துன்பங்கள் உண்டோ அவ்வளவும் பிறருக்கும் கொடுப்பான், அவனும் வாழ முடியாது. இவ்வளவும் தெரிந்து கொண்ட பிறகு நீங்க முடிவெடுங்க, சினம் வேண்டாம் என்று தெரிந்தாச்சு, வேண்டாம் வேண்டாம் வேண்டாம். ஆனா அதுக்கு பின்னால இறைநிலை, இறையாற்றல் இயற்கையில எப்படி நடந்து வருதுன்னு பார்க்கிற போது எது ஒன்றையும் மனதாலையும் உடலாலையும் பழகி கொண்டால் திரும்ப திரும்ப அதே முறையிலே இயங்கிக் கொண்டு ஓடிக்கொண்டே தான் இருக்கும் அந்த இயக்கம். அதுதான் பழக்கம்னு சொல்றோம்.